போட்டு அந்த முதல அந்த முதல முளை எடுக்கிறதுக்கு தண்ணிக்குள்ள போட்டு முளை எடுக்கிறதுக்கு
முதல்ல போட்டு வரதுக்கு வந்து முளையில கட்டி போட்டி.
இங்கெல்லாம் கூடுதல் அந்த விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ப்ரோ காக்காச்சிவட்டை விஷ்ணு மகா வித்தியாலயம் வடிவாக காட்டுங்க ப்ரோ. பிறகு தெரியும் தானே, நீங்கள் நிறைய காட்டுறீங்களே, நின்று காட்டுறீங்களே, கம்ப்ளைண்ட் வேறு நிறைய இருக்குது உங்கள் மேலே. கடும் வெயிலாக இருக்குது இப்போ. சூரிய பகவான் சும்மா புடந்தெடுக்காரு.
இது
பாருங்க, இந்த வியூவை பார்க்கறதுக்காக தான் நிப்பாட்டினேன். இந்த மாடு இதெல்லாம் மேய்ச்சி மேய்ஞ்சி திட்டுறாங்க ஆட்கள். இப்போ இப்போ உழவடிக்க போகிறாங்க. அப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அதில் ஆட்கள். ஓ ஃபுல்லாக போட்டிருக்கு. இப்போ இந்த ரோட்லாம் போகலான்னு பிளான் போட்டோம். போய் பார்ப்போம். நான் சொன்னேன் தானே உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச காலத்துக்கு தான் நீங்கள் பார்த்த மாதிரி ஊரில் இருக்கும். பிறகு ஊரில் நிலப்பாடெல்லாம் மாறி பெருகும். அந்நேரம் பழைய மாதிரி ஊரெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வேண்டாம். நம்ம சேனலை மட்டும்தான் நீங்கள் நாடகணும். Pk vlogs தமிழில் போயிட்டு வீடியோவை அப்படியே டைப் பண்ணிக்கிட்டா குளனிண்டு அப்படியே நம்மளோட குளனி பக்கம் இருக்கிறது காக்காச்சிவட்டை இந்த மாதிரி ஊர்களெல்லாம் நிறைய ஊர்களை பார்த்தீங்கன்னா அப்படியே அப்டேட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தான் அந்த ரோட்டை போட்டிருந்தாலும் அந்த கிரவல் ரோட் மாதிரி வராது. அந்த ஒரு திருப்தி இருக்கே, அது உண்மையாக.
இவ்வளவுதான் அந்த ரோட்டை போகிறது ஒரு மலைக்கு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா காக்காச்சி ஹோட்டல் நிற்கும். இன்றைக்கு நம்ம காக்காச்சி ஹோட்டல் வீடியோ தடுக்கிறோம். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே நிற்க பார்த்தீங்கன்னா வெல்லாவெளி அந்த சரி அந்த வெல்லாவெளி ஜங்ஷன் கிட்ட நிற்கும். இங்கே பாருங்க, இப்போ வந்து பனம்பழ சீசன் தானே. இப்போ நொங்கு சீசன். இப்போ நொங்கு இப்போதைக்கு வந்து வெட்டலாம். இதிலெல்லாம் நொங்கு நிற்கி. இப்போ நம்மளோட ஊருக்குள்ளே பார்ப்போம். ரெண்டு மூணு கண்டன் கிடக்கு என்னடா எடுக்கிறதுக்கு.
என்ன பழக்கார கட்டி வச்சு அடிக்கிறது பழம் மரத்தில் வரும். அதையும் பார்த்து
அது ஒன்று தானே, அது அங்கே பார்த்துக்கலாம். வாப்போம், நம்ம இங்கே பார்க்க இப்படி நம்ம காக்காச்சட்டை பிள்ளைச்சோல் அப்படி தான் போக போகிறோம். உங்களை எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாயிட்டு நம்ம இங்கே பக்கம் அந்த கிராமத்து பக்கம்லாம் வந்து ரொம்ப நாளாயிட்டு. இங்கே பாருங்கள், அதாவது இது செய்ய போகிறாங்க இப்போ உழவடிச்சு இதெல்லாம் நெல்லை விதைச்சிட்டாங்க.
நெல் நெல் விதைப்பட்டுதா?
விதைப்பட்டுட்டு தான் நினைக்கேன்டா பெரும்பாலும்.
இல்லை, ரோட்டு தான் அடிச்சு.
இனி விதைக்கிற சீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக. இங்கே எனக்கு வேலை நடக்குது ஃபுல்லாக. வாங்க அடுத்து இந்த சைட்டா
இதுதான் விதை வட்டி. இது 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 இது
மழை காலத்தில் அந்த ரோட்டில் கொஞ்சம் போகிறதுக்கு பயப்படணும். இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே ரோட்டால் தண்ணி ஓடும். இப்போ நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காக்காச்சிவட்டை அப்படியான ஊர்களுக்கு தான் போக போகிறோம். நம்ம ஏற்கனவே முதல் வீடியோ எடுத்துருப்போம் நினைக்கிறேன் முன்னாடி கனகாலம். இப்போ எப்படி இருக்குது ரோட்டெலாம் மாறிட்டா இல்லை ரோட்டு அப்படி தான் நான் இருக்குது ரெண்டு போய் பார்ப்போம் தான் போய் வந்தேன்னா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னத்துக்கு மழை பெஞ்ச தண்ணினால வட்டைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்துட்டுருக்காங்க. என்னடா என்ன தாண்டி ப்ரோ வட்டையில் தண்ணி திறந்துடுவாங்க?
அடிக்கிறது அந்த வரம்பு
ஆ உழவடிக்க அந்த வரம் ஓட்டுறதுக்குண்ணே. வெயிலை பார்த்தீங்கன்னா ஐயோ கடும் வெயிலாக இருக்குது. இப்போ சூரிய பகவான் சும்மா புடந்தெடுக்காரு.
விதைக்கு
ஆ அப்படி அதை தான் இப்போ பார்த்து வந்தேன். இப்போ வந்தால காலில் எங்கே கண்ணாடியில் தேடினேன் பின்னுக்கு வர எல்லாத்தையும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவை பாருங்க. இந்த வியூவை பார்க்கறதுக்காக தான் நிப்பாட்டினேன். இந்த மாடு இதெல்லாம் மேய்ச்சி மேய்ச்சி திட்டுறாங்க ஆக்கள். இப்போ இப்போ உழவடிக்க போகிறாங்க. அப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அந்த ஆக்கள். அந்த மலையை இப்போ எவ்வளோ கிளியராக இருக்குது அந்த மலை.
சரி அந்த வரைக்கும்
இப்படி அஞ்சாறு மரத்தை கொஞ்சம் நாட்டி வச்சாங்களா சைட்டு வழியே.
அங்கால பக்கம் ரோட்டு போட்டுருக்காங்க.
ஓமா ஃபுல் ருள்ள இந்த ஓரத்தால் அப்படியே
அங்கால பக்கம் மரம் நாட்டி வைக்க அங்கால சைடில் ஃபுல்லாக புளிய மரம் இருந்தது.
இந்த வயலுக்கு மிஷின் இறங்குற மட்டும் கொஞ்சம் இதாக வச்சு போட்டு இப்போ ரோட் போட்டிருக்காங்க. என்னடா
அந்த அங்கால பக்கம்
ஓ ஃபுல்லாக போட்டிருக்கு. இப்போ இந்த ரோட்லாம் போகலான்னு பிளான் போட்டோம். போய் பார்ப்போம்.
சரி அறுபது தூரம் போட்டிங்க.
ஃபுல்லாக போடலையா இப்போ?
அறுபது தூரம் போட்டிங்க ஃபுல்லாக போட்டு அன்னைக்கு வந்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பக்கமெல்லாம் ரோட்டு போட்டுருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் தானே உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச காலத்துக்கு தான் நீங்கள் பார்த்த மாதிரி ஊரில் இருக்கும். பிறகு ஊர் இது நிலப்பாடெல்லாம் மாறி பெருகும். அந்நேரம் பழைய மாதிரி ஊரெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வேண்டாம். நம்ம சேனலை மட்டும்தான் நீங்கள் நாடணும். Pk vlogs தமிழில் போயிட்டு வீடியோவை அப்படியே டைப் பண்ணிங்கண்டா குளனிண்டு அப்படியே நம்மளோட குளனி பக்கம் இருக்கிறது காக்காச்சிவட்டை அந்த அந்த ஊர்களெல்லாம் நிறைய ஊர்களை பார்த்தீங்கன்னா அப்படியே அப்டேட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தான் அந்த ரோட்டை போட்டிருந்தாலும் அந்த கிரவல் ரோட் மாதிரி வராது. அந்த ஒரு திருப்தி இருக்கே அது உண்மையாக.
இவ்வளோதான் அந்த ரோட்டை போட்டு ஒரு மலைக்கு நிற்கும்.
ஓ இப்போ ம எந்த ரோட்டு
இந்த ரோட்டு
ஒரு மலை இருக்கும் போது என்னடா அது. இந்த இருக்கு பெரிய பெரிய சாமான்லாம் வந்துச்சுன்னா சரி இதில் கதை முடிஞ்சு ஆலடியை வந்துச்சுண்டா பிள்ளையாரப்பா
முதல்ல இருந்த சின்ன கல் இருந்தேன்.
பா ரோட்டை போட்டு இதை குமிச்சு வச்சுக்கானே. இப்போ நம்ம சைட்டில் போயிடல. அது
அங்கே ஒரு கறி ரோட்டு
என்ன தார் ரோட் போட்டிருக்கான் அங்கால முடியுதான் இப்போ அதான் எந்த தூரம்?
அங்கே ஒரு கறி கொஞ்சம் தூரம். அங்கே கடையில் ஸ்கூல் ஒன்று வந்துச்சு சின்ன நேசரி நேசரியில் அந்த பிள்ளையார் ஒன்று சின்ன ஒன்று இருந்துச்சு.
ஓ ஆமாம் நமக்கு ஆ ப்ரோ ரோட்டு எது மாட்டேங்குன்னு பார்ப்போம்.
அதான்
இந்த ரோட்டு பக்கம் வந்து கனகாலம் ஆகிட்டு
ரோட்டு போயிட்டு இல்லை.
இப்போ தான் இதுக்கு எப்பட்றா சைடு கிரவல் போட போகிறாங்க?
அதை நான் வீடியோ எடுக்க வரேன். முதல்ல அப்படியே உத்தாட்டு வந்தேன். இந்த படிக்கணும் அதே மாதிரி
ஆ இப்படி என்ன இறங்கு சரக்குன்னு இந்த பெரிய ஆலடி எல்லாம் போனது தானே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு காலத்தில் நம்ம இந்த ரோட்டை ஞாபகம் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? ஞாபகம் இருக்கணும், மறந்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
ரோட்டை நாங்கள் வீட்டை வச்சு போனோம். நாங்கள் ஒன்றரை மணி நேரத்துக்கு முதல் புக்கமாக அடிக்கும்.
அவனை கட் பண்ணு. இங்கே பாருங்க. ஆனால் எவ்வளோ தான் இருந்தாலும் நம்மளோட கிரவல் ரோடு போல் வராது ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் டைட்டாக கரவல் போட்டிருக்கி.
ஞாபகத்துக்குண்ணே இல்லை, ஜோசிச்சு பாருங்க. நீங்கள் எவ்வளோ பேர் இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க. இந்த கிரவல் ரோட்டால் சைக்கிளில் போன நினைவெல்லாம் இருக்கட்டும், இந்த கிரவல் ரோட்டில் விழுந்ததாக இருக்கட்டும், இந்த வாய்க்காலில் குளித்ததாக இருக்கட்டும். இப்போ பெரும்பாலாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலில் குளிக்கிறதா இல்லை. ஆனால் இது இப்பயும் சிங்கள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து கடைப்பிடிக்காங்க. அது மட்டும் இல்லை, அடுத்து நம்ம இன்னொரு குளோனி போனோம். எங்களை போகிறோம் பதினஞ்சாம் குளோனியாடா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா குளிக்காங்க. இது நான் வந்து குளிச்சிருக்கேன், இப்போ இல்லை, கன வருஷம் எத்தனை வருஷம் எனக்கே ஞாபகம் இல்லை. அது இந்த இதா இல்லை வேற எங்கேயா எனக்கும் தெரியல. இதோட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோட் வந்து முடியுது. ஆட்டுக்குட்டி என்ன மாதிரி வீட்டு பக்கம் போமா?
விட போமா வரையில
டேய் தண்ணிக்குள்ள போயிடாடா, முதல்ல மாமா தெரியும். இதுக்குள்ள எங்கே தெரிய போகிறானே?
இது இல்லாம ஓடிட்டு போகிறோம்.
முதல்ல பிடிச்சி சொல்லி விட்டா மாட்டே வருது. என்னடா இது, என்ன இதுக்குள்ளேயும் ஒரு பாலம் கட்டி விட போகிறாங்களோ?
இது எப்போ உடப்போம்?
டேய்
ஏன்னா ரோட்டில் இருந்தா இல்லை,
விடத்து இந்த பாலம் இங்கே
அது ரோட்டில் இருந்து நடக்கிறது.
அதை உடச்சிட்டு பாலம் கட்டுறாங்க தானே? இல்லை இல்லை இல்லைப்பா, அது ஃபுல்லாக போடலை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குறிப்பிட்ட தான் போட்டிருக்காங்க. இங்கே பக்கம் போட்டுப்பட்டிருக்கு, இங்கே ஒரு சைட். ஆனால் இன்னும் கொஞ்சம் காலம் போக ஃபுல்லாக போட்டுருவாங்க அப்படியே தொங்கல் மட்டும். நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சாம் குள்ளனி கூட போயிருப்போம். அங்கே நான் ஃபஸ்ட் டைம் தான் போனேன். தார் ரோடு தான் போட்டிருக்காங்க. அப்படியே இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. நமக்கு அந்த கிரவல் ரோட்டு அந்த ஃபீலிங்கோட பழைய பழைய ஃபுல்லாக நமக்கு அந்த கிரவல் ரோட்டு இதுதான். யாருக்கெல்லாம் அந்த பழைய ஞாபகங்கள் வருதுன்னு கீழே நமக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சு கொள்வோம். இங்கே பக்கம் உங்களை சுற்றி தெரிஞ்ச ஞாபகங்கள் கூடுதலாக இருக்கும். நினை நிறைய நினைவுகளை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அப்படியே சேமிக்கேன், சேமித்து கொண்டே இருக்கேன். நமக்கு தேவைப்படும், எப்பயாவது நம்ம பார்க்குறது தேவைப்படும். அதுக்காக தான் மறுபடியும் நம்ம இதுக்குள்ளே வந்த காரணம். இந்த இடங்களை எப்படி திரும்பி நான் வந்து பார்க்கல, எதாச்சியாக தோணுது இன்றைக்கு இங்கே பக்கம் காக்காச்சிவட்டை பக்கம் வரணும், வீடியோ எடுக்கணும். நம்ம வந்து இங்கே பாருங்க, இது கன தூரத்துக்கு போட்டிருக்காங்க போலடா ப்ரோ.
அன்னைக்கு தூரம் போகுது
ஓகே தொங்கல் மட்டும் போகுது பேரு. அங்கே இதோட நிப்பாட்டிட்டாங்க. இது கன தூரத்துக்கு போ. நான் நினைக்கிறேன் பிலாச்சோலை அப்படி அந்த ஏரியா பக்கம் அப்படியே போகும் போல.
எதுக்கு போய்
அங்கே நீ பிலாச்சோலை தானே வரும். பிலாச்சோலை இல்லை, அதான் கூலாவடிக்கு வந்து வரும்.
விழாச்சொல்லி இதை தாண்டி வாரங்க.
கூலாவடி அது வந்து வரும். இது என்ன ஊர் ப்ரோ? இது
இது காக்காச்சிவட்டை
இது காக்காச்சிவட்டை தானா? இல்லை உன்னிட்ட கேட்கணும் ப்ரோ. ஏன்னா உன்னிட்ட தான் கேட்காங்க நிறைய விஷயங்கள் உன்னிட்ட தெரியுமாண்டு கேட்க சொல்லிக்காங்க. வாங்க கண்ணேரமாக கிருவல்லையே ஓடி தரமா உங்களுக்கு கொஞ்சம் தார் ரோட்டையும் காட்டும், அங்கே அளவுக்கு எப்படி போட்டிருக்காங்கண்டு.
ஒரு இந்த
அடிக்கடி என்ன விளாந்தோட்டத்தில் போவோம், விளாந்தோட்டத்தில் போவோம். அது ஆ
அது விளாந்தோட்டம் இல்லை, அது விளையாட்டுல விளாந்தோட்டம் அங்கே போகணும், இன்னும் போகணும்.
நம்ம ஊருக்குள்ள போகலாம். நம்ம மெயினாக கவர் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இந்த ரோட் போகிற நம்ம திரும்பி வருவோமான்றது இல்லை. இது எங்கே மட்டும் போட்டிருக்கான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காட்டுவோம். இங்கெல்லாம் ஃபுல்லாக இப்போ விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க தானே, எல்லாம் தண்ணியை நிலப்பிட்டாங்க. இவனுங்களும் என்னடா காலங்காத்தால திருறானல். டேய் சொல்லுங்கடாங்களே, அற்ற இல்லை. என்ன பூரா அந்த செய்கிறவங்க நெல் எடுத்து
நெல் கட்டி போடிக்காங்க விதைக்கு முளை முளை எடுக்கிறது
த தண்ணிக்குள்ள போட்டு அந்த முதல அந்த முதல முளை எடுக்கிறதுக்கு, தண்ணிக்குள்ள போட்டு முளை எடுக்கிறதுக்கு.
முதல்ல முதல்ல பிடிச்சி கொண்டு வரதுக்கு வந்து முளையில கட்டி போட்டியா
இங்கெல்லாம் கூடுதல் அந்த விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மாமா கூட பார்த்தியா மண்வெட்டியோட போகிறாரு. தண்ணி திறந்து விட்டுக்கானு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வருது தண்ணி.
முதல்ல தண்ணியாக ஓட்டிக்கிறோம்.
இல்லை பெருசாக திறக்கலை, நோட் பண்ணியா? அங்கே மாதிரி அப்படி திறந்தா
இல்லை மாறு மாதிரி வரணும் கிடைக்கிற
இங்கே சின்ன பொடியெல்லாம் விவசாயத்தில் இறங்கியிருக்கான். நம்மளை இறங்கணும் ப்ரோ, சரிப்பட்டு வராது. அஞ்சு ஏக்கர் வயலை வாங்கிடு விதைப்போம்
மம்பட்டி எப்படி பிடிக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
கையால் தான்.
ஐயா நான் பிடிக்கிற மம்பட்டி இல்லை புற மம்பட்டி பிடிச்சிங்களா?
அப்போ எப்படி பிடிக்கிற கேட்டா, எப்படி பிடிக்கிறது கேட்டாடி? இது பெரிய காமெடியாக இருக்கே கொண்ட காமெடி.
இதுதான்
என்ன ஸ்கூல் காட்டுங்க ப்ரோ. காக்காச்சிவட்டை விஷ்ணு மகா வித்தியாலயம் வடிவாக காட்டுங்க ப்ரோ. பிறகு தெரிந்தானே நீங்கள் நிறைய காட்டுறீங்களே, நின்று காட்டுறீங்களே, கம்ப்ளைண்ட் வேறு நிறைய இருக்குது உங்கள் மேலே.
ஒரே எனக்கு உள்ள போய்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு போகலாம் உள்ளுக்குள்ளே, நம்ம வந்தது போனதே இல்லையே. வாடா ஏதாச்சும் புண்ணியத்தை தேடுவோம் போயிட்டு வா.
தேவையில்லை முன்னேற்றி நாங்கள் எழுதி வைக்கிறோம்.
உள்ளே போய் பார்த்துட்டு வரோம் கோயில். ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்குள்ளே போகலான்னு போ எடுத்தோம், ஆனால் கதவு பூட்டியிருக்கு, எப்படி திறக்கிறதுன்னு தெரில. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்ப போகிறோம். இது வந்து எந்த தெரியுது, அது வந்து காக்காச்சிவட்டை ஸ்கூல் தெரிறது வந்து காக்காச்சிவட்டை ஸ்கூல். நம்ம வந்த வழி இது.
இது காக்காச்சிட்ட கோயில் போடுற தாண்டி வந்து நிற்கிற மாதிரி.
பார்த்தியா ஹைப்ரிட் வெசல்
கவலைப்படாத, கோயிலில் வாங்கி தரேன்.
டக்குன்னு வாங்கி தடா எனக்கும். எந்த கோயிலில் எந்த மரியம்மன் கோயிலா கன்னியம்மன் கோயிலா?
இந்த கன்னியாகுமரி அங்கே ரோட முதல்ல
ஆ சரி, அதில் வாங்கி தருவேன். சத்தியமா சத்தியம் பண்ணு, அம்மா மேலே சத்தியமா வாங்கி தருவேன் ஒரு காரு.
இந்த குழந்தை பிள்ளை குட்டி இன்னும் போகல வீட்டுக்கு.
ஹாய் குட்டீஸ். ஏறு சத்தியா ஃபுல்லாக ரோட்டை போட்டு கொடுத்தானுங்க ப்ரோ.
ரொம்ப கிழங்கு கடை இதுக்கு அங்கேருந்து வரடாங்க. பின்னடத்துல கிழங்கு சாப்பிட்றதுக்கு
அங்கே இப்போ இடியப்பம் தானே கிடக்கு. பேஜா பேஜா ரெண்டு மாதம் இடியப்பத்தை சாப்பிட்டு விட்டு போமா.
பின்னடத்துல கிழங்கு
அடுத்து
இந்த கிழங்கு சாப்பிடணும். கிழங்குல வடை சட்னியில் இருக்கும்.
கிழங்கு சட்னி நல்லா பந்தல் ஒன்று போட்டிருக்காங்கடாப்பா இருக்கிறதுக்கு.
இது எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு. இதுக்கு பஸ் கவுண்டர்லாம் இருக்குது தானே ப்ரோ? இல்லை பஸ் எத்தனை மணிக்குடா வரும்?
பஸ் பா டைமுக்கு டைம் காரில் எட்டு மணிக்கு இருக்கு. ஆட்டோ பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு
டைம் டேபிள் போடலண்ணே. ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா முடிந்து விட்டது நம்மளோட இது ரோட். இங்கே பாருங்க விதைக்க அந்த மிஷினை நாங்கள் எடுங்க ப்ரோ. எவ்வளோ ஒரு பள்ளண்டா பாரு
இந்தாக்கி இது ஒரு வருஷம் உடனே நினைக்கிறேன்.
இதுக்காலையா?
இந்த ரோட்டு தான் உடனே
கொஞ்சம் சூமில் எடுங்க. எல்லா வயலும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உழவடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இனி கொஞ்சம் காலம் விதைப்பாங்க, அறுவடை பண்ணுவாங்க அதுக்கு பிறகு. டேய் தாமரை பூ தான் இருக்கிற. ஓ my God,
பெருசு ஆளுண்டா இது
இந்த அருறா இந்த இந்த இடம் தாமரை பூ.
செத்துதாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு பிறகு தாமரை பூவை பார்க்குறேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதெல்லாம் நான் காணல, இப்போ தான் பார்க்கேன்.
அவன் வரும்போது அந்த வெள்ளாளி சந்தையில் வாங்கல
இறங்கி ரெண்டு பூ வாங்கிட்டு வாடா போயிட்டு.
போடா, சின்ன தாராளம் தெரியாது.
என்னடா பெரியதாம்மா.
இது குளம் குளம் மாதிரி
யார் யாருக்கு தாமரை கிழங்கு சாப்பிட்ட ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க கீழே கொம்மனில். சரியா? தாமரை கிழங்கெல்லாம் மாந்தி போயிட்டு முதல்ல இருந்து ஊருக்குள்ளே வெட்டி ஏற்றி எடுப்பாங்க.
ஊருக்குள்ள இருந்து வந்த மாந்த வச்சுவன் வெட்டி வெட்டி வெட்டி
நான் வெட்டலை, வெட்டி வெட்டி எடுத்தாங்க முன்னாடி. இப்போ அது கிழங்கையில் குளமே இல்லை, மொத்தமாக குளமே இல்லைடா. இப்போ நீ ஏன்டா கிழக்க தர்ற? குளத்தையே காணல பங்கு.
கல்லை போட்டு நிரப்பி மண்ணை போட்டு நிரப்பி அதுக்கு மேலே வீட்டை கட்டி
நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், தாமரை குளம்னு கடந்தது. சரியா? இப்போ அங்கே தாமரை குளத்தை எங்க இல்லை, ஒன்றும் எங்க இல்லை. இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். சாத்தனை சொல்கிறோம் குளத்தை. இப்படியா நம்ம மக்கள் இங்கே இருங்க, பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க போலாங்க. எனக்கு இப்படியே இந்த இப்படி ரோட்டு, இப்படி கிராமம், இப்படி மக்கள், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வாழ்க்கை. பேசாம இங்கே
இது பிரச்சனை இல்லை, வீடு கிடக்கு இங்கே தான்.
ஓண்டா வீடை தாங்கடா, நான் இருக்கேன்டா இங்கே, நான் வரலடா இங்கே, அங்கே பக்கம் வரலடா, என்ன விடுங்கடா,
என்ன தண்ணி எடுக்கிறது மட்டும் ஒரு பக்கத்து வீடு இல்லை, வீடு பக்கத்தில் வீடு இல்லை, கொஞ்சம் தூரம்
பிரச்சனை இல்லைடா, சந்தோஷமாக எடுத்து திரிய வேண்டாம், மக்களோட மக்களை தெரிய வேண்டாம்,
என்ன டொய்லெட் போக போனாலும் ஒரு பத்து கிலோ போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா எனக்கு. நான் ஆ
அங்கெல்லாம் தண்ணி கொண்டு வரல ப்ரோ. இப்போ எதை பிச்சு துறைச்சி பற்றி காணும்
எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைடா, நான் சந்தோஷமாக இருக்கேன்டா. இங்கே மக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கே மக்கள் நல்லா பிடிச்சிருக்கு. அப்போ இருந்து இப்போ அப்போ இருந்து இப்போ மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஏரியாவை.
இது வெட்ட உனக்கு வெட்ட தரேன். இது பட்டுறா போட்டு தரேன். அங்கே ஏரியா வந்து
அந்த ஏரியாவுக்கு உங்களோட ஏரியாவுக்கு எனக்கு இந்த இப்படியான துண்டுகளை வேணும்,
எப்படி ஏரியா அது
இப்படியான ஏரியா, இப்படியான குளங்கள், இப்படியான தண்ணி திறந்து விடுற இடங்கள், இப்படியான இடம் தான் வேணும்.
என்ன அந்த வளவை சுற்றி ஒரு பத்து பன்னெண்டு பிளாமரம் இருக்கும்.
அது பேர் பிள்ளாச்சொல்லு வச்சுக்கிங்கண்ணே. ஆ அங்கே வேணாம் எனக்கு. எனக்கு இப்படியான துண்டு காக்காச்சிவட்டை பார்க்க முடியாத ஏரியா வேணும். குளனி சைட், இப்படியான சைட் எனக்கு பிடிச்சிருக்கு.
அது முதல்ல சைட்டு தான்.
ஆமாம். எவ்வளோ டேய் வரம்பு கட்டை பற்றி எவ்வளோ உயர்த்துக்காங்கண்டு காட்டு.
ஆனால் அந்த வீட்டை கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு வாடகை கொடுக்கும். தண்ணி தண்ணி இல்லையா பள்ளம் தானேடா, பள்ளம் இங்கே அந்த ஏற்று வாங்க பண்ணாங்க.
கடும் உயரம்டா. திரும்பி எப்படிறா மிஷினை இறக்குவாங்க கீழே?
இல்லை,
அது எங்கே இருக்கு வழி இருக்கு?
படி எடுக்கிறேன்.
இங்கேருந்து காட்டு பார்ப்போம். சரியா? டேய் என்ன கொஞ்ச நாளைக்கு முதல்டா பயந்தாட்டே நானுன்றா. அது வழியே பேய் வீடு இருக்குது, பேய் வீடு இருக்குன்னு அது எந்த போயிட்டோ தெரில. இப்போ அது பேய் இருக்கு, பேய் இருக்கு, அந்த டெய்ல போயிலாண்டு
நீ குளம் தானே ஏமாத்திக்காங்க.
ஓண்டா. நான் ஒரு பச்சை மண்ணு தெரிஞ்சு ஏமாத்திக்கானுங்கடா. பஸ்ஸுக்கு நிற்காங்கடா ஆக்கள். என்ன ஆக்கள்றா,
இல்லை, நீ பச்சை மண்டலே உன்னையே ஏமாத்திக்காங்க பாரு. அவனும் எப்படிப்பட்டவனா இருக்கியோ.
அவன் தான்டா ஏமாந்தவன். நம்ம ஏமாந்த மாதிரி நடிச்சதை கண்டு அவன் ஏமாத்திட்டான் ப்ரோ. இங்கே பாருங்க, அடுத்தது என்ன வருது? ஸ்கூல் தானே அதுவும்.
இல்லாந்துட்டு இறங்கி தீபா
ஓ இறங்கி எனக்கு நம்பிக்கை இல்லாத ரசா. என்ன வயலுக்குள்ளே ஏதாவது இருக்கு குளம்?
அப்படியே குளம் தாக்கிட்டாங்க.
இல்லை குளத்தை வயலாக்கிட்டாங்களோ?
அட
இல்லை தாமரை காய்க்குது, அதான் கேட்டேன் ப்ரோ. உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், உன்னிட்ட கேட்டேன், உனக்கே தெரிலன்ற. ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஸ்கூல் இது? ஸ்கூல் பேர் நம்ம அதால் வந்தால் தான் தெரிஞ்சுக்கும் போல். பின்புறமாக வந்து விட்டோமோ?
என்ன என்ன ஊர்றாது நாம
கூலாவடியா? பால்ற வட்டையா? பால்ற வட்டை தான்.
எஸ் வாழ சரி, குளத்துல வெளியே மாக்கிட்டு.
ஆமிக்காரன் அடிக்க போகிறான் அன்றைக்கு நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.